ஹாய் கைஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Flipkartல நான் ஒரு பெட்ஷீட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதோட ரிவ்யூ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks. இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம ரீச் பண்ணுவோம் அப்படின்னு வந்து நினைக்கவே இல்லை. இது 1.671K. இது வந்து பார்க்குறவங்களுக்கு ஓகே, என்னடா இதுக்கே இப்படி பேசுகிறாளே அப்படின்னு நினைக்கலாம். இதுவே எனக்கு வந்து பெரிய விஷயம் தான். சின்ன சின்ன விஷயங்களையுமே நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணணும், சந்தோஷப்படணும். அதில் தான் வந்து நம்மளுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பார்சல் வந்து நேற்றே ரிசீவ் ஆகிடுச்சு. தம்பி தான் ரிசீவ் பண்ணிட்டு வந்தார். தம்பினா என்னோடய பையன் தான், என் குழந்தைய தான் நான் தம்பின்னு சொல்லிகிட்ருக்கேன். அவர் ரிசீவ் பண்ணிட்டு வரும்போதே அவனுக்காக தான் ரொம்ப ஹாப்பியாக வந்தார். அவனுக்காக தான் இதை ஆர்டர் பண்ணியிருந்தேன். டெடி பேர் இருக்க மாதிரி. இதில் 2 பில்லோ கவர் வந்திருக்கு. அண்ட் பெட்ஷீட் வந்து ஃபுல்லி பார்த்தீங்கன்னா cotton நல்லாயிருக்கு. அவருக்கு நார்மலாக வந்து ஃப்ளவர் டிசைன் அந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருக்கலாம். எனக்கு வந்து லைட் கலர்ஸ் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டார்க்காக இருந்தால் பிடிக்காது. ஆனால் அது தம்பிக்கு வந்து இந்த மாதிரி பொம்மை அதெல்லாம் இருந்தால் அவனுக்கு பிடிக்குமே, அதனால தான் இதை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த பெட்ஷீட் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு பெரிய பெட் கூட போட்டுக்கலாம். எங்களோட பெட் வந்து சின்னது தான், 2 பேர் தூங்குற மாதிரி தான் இருக்கும். அந்த சின்ன பெட்கே இது நல்லா பெரிய பெட்ஷீட்டாக இருந்துச்சு. அதனால் நான் இந்த சைடு இழுத்தா அந்த சைடு போகுது. ஒரு வழியாக எப்படியோ கஷ்டப்பட்டு போட்டு முடிச்சாச்சு. பார்த்தீங்களா, போட்டதுக்கப்புறம் அந்த டெடி பேர் பொம்மை அதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. ஆனால் தம்பிக்காக தான் வாங்கியிருந்தேன், இருந்தாலுமே எனக்கே இது பிடிச்சிருந்துச்சு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 177க்கு தான் நான் வாங்கியிருந்தேன். Flipkartல தான் வாங்கியிருந்தேன். ஆஃபர் எனக்கு வந்து இது ஆஃபரில் 177க்கு கிடச்சிது. ஆனால் பட் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு 250 அரௌண்டு 250க்குள்ளவே இது உங்களுக்கு கிடைக்கும். 250யாக இருந்தாலும் பரவாயில்ல, இது ஒர்த்தபிள் தான், நீங்கள் நம்பி வாங்கலாம். நான் போட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அங்கதான் ஆரையும் பாப்போம் உள்ள.
ஒரு வழியாக இதை ஃபுல்லாகவே நான் போட்டு முடிச்சிட்டேங்க. 2 பில்லோ கவர் இதெல்லாம் போடுறதுக்குள்ளவே எனக்கே ஃபுல்லாக ஒரு வழியாக போட்டு முடிச்சாச்சு. அண்ட் இது பெய்டு ப்ரொமோஷ்னல் வீடியோஸ் எதுவுமே கிடையாது. நான் பர்சனலாக எனக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதுதான் உங்களுக்காக இப்போ வீடியோ எடுத்து இது ரிவ்யூ போட்டுட்ருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
லூசுடா. லூசு இல்லனே, மென்டலு.